அன்பான றொம்மன் அன்னை பூபதி தமிழ்க்கலை கூட பெற்றோர்களே, ரொம்மன் வளாகத்தின் செயற்பாடுகளை சீர்குலைக்கும் செயற்பாடுகளில் சில பெற்றோர்கள் திட்டமிட்டு ஈடுபட்டு வருவதனை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இந்தச் செயற்பாட்டின் பின் மறைந்திருக்கும் சமூகத்தை சீர்குலைக்கும் கயவர்கள் யார் என்பதை பெற்றோராகிய நாம் அனைவரும் அறிவோம். இவர்களது செயற்பாடுகள் எவையும் பாடசாலையும் தமிழ் மொழிக் கல்வியையும் சீர்குலைத்து விடாது. பெற்றோராகிய நாம் எமது பிள்ளைகளை பாடசாலைக்கு அழைத்து வந்து தமிழ் மொழிக் கல்வியை தடையின்றி தொடர ஆசிரியர்களுடனும் நிர்வாகத்தினருடன் கரம் கோர்ப்போம். ஒரு சிறிய குழுவினரின் அராஜகப் போக்கிற்கு பெற்றோராகிய நாம் அனைவரும் அடிபணிந்துவிட முடியாது. இதில் தெளிவாக இருக்க வேண்டும். ஒஸ்லோவில் வாழும் தமிழ்ச் சமூகத்தின் ஒன்றுமையை சீர்குலைக்கும் இக்குழுவினரின் ஆபத்தான செயல்திட்டங்களை சுமக்கும் சிலரின் நயவஞ்சக செயல்பாட்டில் சிக்கியவர்களின் செயல்பாடுகளே தற்போது நடந்தேறும் குழப்பமாகும். ஒரு சமூக பொறுப்புள்ள தமிழ்ப் பாடசாலை என்ற அடிப்படையில் நிர்வாகத்துடன் இணைந்து பெற்றோராகிய நாம் சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பாடசாலைக்கு வருகின்ற அனைத்து பிள்ளைகளிற்கும் நாம் சிறந்த கல்வியையும் பலமான பாதுகாப்பையும் வழங்க வேண்டும். இதன் அடிப்படையில் நாங்கள் மிகவும் நுணுக்கமான செயற்பாடுகளை எமது பாடசாலைகளின் வளாகங்களில் பெற்றோராகிய நாம் ஏற்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எமது பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களின் தகவல்களை சட்டவிரோதமாக திருடி தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களை அன்னை நிர்வாகம் ஆதாரபூர்வமாக அடையாளம் காட்டியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த நபர்களும் அவர்களுடன் இணைந்து செயற்படும் சில அங்கத்தவர்களும் பாடசாலையின் அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டதுடன் தேவையற்ற குழப்பங்களிலும் தொடர்ச்சியாக செயல்பட்டு வந்தனர். இவர்களின் செயற்பாடுகள் இங்கு கல்வி கற்கும் எமது எதிர்கால சந்ததியினரின் கல்விக்கான தடையாக அமைந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் அன்னை நிர்வாகத்தினர் ஒரு முக்கியமான சந்திப்பிற்கு அவர்களை அழைத்திருந்தனர். அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து விதமான சட்டத்திற்கு புறம்பான செயற்பாடுகளையும் ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்தி அவர்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் மேற்கொண்டிருக்கும் செயற்பாடுகளின் பாரதூரமான விளைவுகளை அவர்களுக்கு தெளிவுபடுத்தி அவற்றிலிருந்து முற்றிலுமாக ஒதுங்கியிருக்க வேண்டும் என்பதனையும் வலியுறுத்தும் நோக்கம் அன்னையுடையதாக இருந்தது.
ஆனாலும் அவர்கள் பாடசாலையின் அமைதியான முயற்சியை புறக்கணித்து ஒரு கலகத்தை உருவாக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். இதன் விளைவாக அன்னையின் அமைதியான முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளாமலும் தங்களது தவறுகளை உணர்ந்து கொள்ளாமலும் செயற்பட்டவர்களை அன்னை நிர்வாகம் அங்கத்துவ நீக்கம் செய்ய வேண்டிய விரும்பத்தகாத முடிவிற்கு திணிக்கப்பட்டதாகவே நாம் அறிகிறோம். இவர்களின் செயற்பாடுகளால் பாடசாலையில் கல்வி கற்றும் மாணவர்களின் அமைதிக்கு பங்கம் ஏற்பட்டுவிடாமல் தடுக்கும் சிந்தனையும் இந்த தீர்மானத்தை எடுக்க அன்னையை மேலும் நகர்த்தியது. இருப்பினும் பொறுப்பான நிர்வாகமாக அன்னை செயற்பட்டு குறித்த அங்கத்தவர்களின் பிள்ளைகள் தொடர்ந்தும் தமது தமிழ்க் கல்வியை முழுமையாகவும் சிறப்பாகவும் கற்பிக்க முடியும் என்றும் பகிரங்கமாக அறிவித்தனர். தங்கள் அங்கத்துவம் நீக்கப்பட்டமையால் தங்களது பிள்ளைகள் பாடசாலையில் கல்வி கற்பதற்கு பாதுகாப்பு இல்லை என்று அங்கத்துவ நீக்கம் செய்யப்பட்டவர்கள் போலி பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் உண்மை முற்றிலும் மாறுபட்டது என்பதனை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் நன்கு அறிவார்கள். பாடசாலையில் கல்வி கற்கும் அனைத்து மாணவர்களினதும் பாடசாலைச் சூழலின் அமைதிக்கும் பாதுகாப்பற்ற நிலை உருவாக்குபவர்கள் அன்னைக்கு எதிராகச் செயற்பட்டவர்கள், இவர்களே அங்கத்துவ நீக்கம் செய்யப்பட்டவர்கள் என்பது அனைவரும் அறிந்ததே. பிள்ளைகள் கல்வியை இழந்துவிட்டார்கள் என்றும் அங்கத்துவம் இல்லாமல் எங்களது பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பினால் அவர்களிற்கு பாதுகாப்பு இல்லை என்றும் கூறும் இவர்கள் எதற்காக அன்னையின் அழைப்பை ஏற்று கூட்டத்திற்கு வரவில்லை? கூட்டத்திற்கு வந்து அவர்களது பிரச்சினைகளை ஏன் முன்வைக்கவில்லை? ஏனென்றால் இவர்களிற்கு இவர்களது பிள்ளைகளின் தமிழ்க்கல்வி முக்கியமில்லை. தமிழ் பாடசாலை கட்டடத்தை கையகப்படுத்துவதே பிரதான நோக்கம். தமது பிள்ளைகளை பணயக் கைதிகள் போல முன்னிறுத்தி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற பிற்போக்குத்தனமான சிந்தனை மாத்திரமே இவர்களிடம் இருக்கிறது. அது மட்டுமல்லாது தமது தவறுகளை ஏற்றுக்கொள்ளாமல் பிள்ளைகளை பகடைக்காய்களாக பாவிக்கின்றனர். அன்னை நிர்வாகத்தால் ஒழுங்கமைக்கப்பட்ட கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரச்சினைகளிற்கான சுமூகமான தீர்வை நோக்கிப் பயணிப்பதற்கு அவர்களிடம் நல்லெண்ணம் இருக்கவில்லை. இவர்களால் மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள் எதிர்காலங்களில் சட்ட நடவடிக்கைகளிற்கு உட்படுத்தப்படும் பட்சத்தில் அதன் விளைவுகள் தம்மை தாக்கும் என்ற அச்சத்தில் இதனை வைத்து புதிய பிரச்சினைகளை உருவாக்க முற்படுகிறார்கள். எனினும் இவர்களது எண்ணம் தோல்வியில் முடிந்திருக்கிறது.
முற்போக்குத்தனமான எம்மை போன்ற பெற்றோர்களும் பல நேர்மையுள்ள ஆசிரியர்களும் இவர்களின் அநாகரிகமான செயற்பாடுகளை முற்றிலும் நிராகரித்திருக்கிறார்கள். இவர்களால் முன்வைக்கப்படும் பிரச்சினைகளிற்கு அன்னை தலைமை காரணம் இல்லை என்றும் உறுதியாக தெரிவித்து பல பெற்றோர் இவர்களை விட்டு ஒதுங்கியிருக்கிறார்கள். அன்னை தலைமை அனைத்து விடயங்களையும் சட்ட விதிமுறைகளுடன் செயற்படுத்தி வளாகங்களின் அமைதியை காத்து சிறப்பான தமிழ்க் கல்வியை எமது எதிர்கால சந்ததிக்கு கொடுக்கும் என உறுதியாக பெற்றோராகிய நாம் நம்பிக்கை கொள்கிறோம். பிள்ளைகளின் கல்வி மீது அக்கறை கொண்ட எவரும் இவ்வாறான மலிவான போராட்டத்தில் ஈடுபட மாட்டார்கள் என உறுதியாக நம்பலாம். இவர்கள் ஏன் நீதிமன்றத்தை அணுகவில்லை என்பதும் தெரியவில்லை. கலகம் ஏற்படுத்துவதால் நீதி கிடைக்காது என்பதை இவர்கள் விரைவில் அறிந்து கொள்வர். எமது பிள்ளைகளின் எதிர்காலம் உறுதியுள்ள எம்மை போன்ற பெற்றோர்களின் கரங்களிலே தங்கியுள்ளது. நன்றி. நியாயத்தின் பக்கம் நிற்கும் ரொம்மன் வளாகத்துப் பெற்றோர்.